குடிகள் இல்லையே கொற்றவன் இல்லையே போல மன்னா. இந்த அழகாபுர நாட்டிலே அமிரசவன் பயிர்வதற்கு செழுமையோடு ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்க யாரங்கே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
மன்னவர் வாழ்க, மன்னவர் வாழ்க, மன்னவர் வாழ்கவே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க.
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க.
போடுறேன் போடுறேன் போடுறேன். மாலையே கடையில் வாய்.
என்னடா மாலை இது?
அதான் போனது மாலை இந்த எத்தனை வந்தேன்.
ஏய், அரச கொடுத்த ஏன் இவ்வளவு கால தாமதம்?
ஐயா, வீட்டை விட்டு வெளியே வந்த வாசல்ல ஒரு தடு, எதிர்க்கு ஒரு கடை, கடையில வித்திச்சு வடை.
தாடை தாடை கொடை
அந்த வடையை வாங்கி தின்னுக்கிட்டே திரும்பி பார்த்தங்க. தெருக்கோடு நிக்குது ஒரு செடை.
தடை
அவ கையில புடிச்சுதா பாரு ஒரு கொடை.
கொடை
அவன் மேல என் கண்ணு படு. இங்கிருந்து நான் போய் அவளை தொடு.
சைலண்ட்.
கொடை
இது அவன் உணர்ந்தமின் கண்ணில் படு. அவங்க நாலு பேரும் சேர்ந்து வந்து விடு. அதெல்லாம் வாங்கி ஏத்தார விட பெரிய தடை.
அட கம்னி.
ஏண்டா கால தாமதம் கட்டுகள் கொண்டே உடக்கண்ட
அருசாமையில வேலை தேத்துமா?
தர பாக்கட்ட விடுங்க.
ஆ
வற்றாத பொய்கை வளம் பார்த்த சோலை எந்த மன்னர் பற்ற தங்க தமிழ் காத்தா சிங்க கோமகன ஆட்சி செய்து வருகிறேன் இந்த அழகாபுர நாட்டிலே.
ஏய், சோலை.
ஆமா,
ஆமாங்க,
அப்படி இருக்க என்ன குடிகள்
யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
ஒரு இன்ப செய்தி.
என்னங்க? ஏய்,
இந்த அழகாபுரி நாட்டில அமுதவல்லி என்ற ஒரு பெண்ணை மணந்தேன்.
மனதிற்கு
சைலண்ட்.
அமுதவல்லி எனக்கு பிறந்தது ஒப்பற்ற மகன், ஒரே ஒரு மகன், பெயரோ முரளி.
முரளி.
எனது மகன் முரளி அயல்நாடு சென்றவன் பட்டப்படும் முழு தாயகம் திரும்புகிறான்.
ஆ
அவனை எதிர்கொண்டு அழைக்க வேண்டும். இந்த செய்தியை எனது மனைவி அமுதவல்லி என்ற உரைக்க வேண்டும். புறப்படுங்கள், போகலாம்.
போகலாம் வாருங்கள் ஐயா.
அருள் ஜோதி தெய்வமேனை ஆண்டு கொண்ட தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
அருள் ஜோதி தெய்வமேனை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தில் ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
பொருள் சாகு மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம்.
ஒரு போற்றுகின்ற தெய்வம்.
பொருள் சாகு மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வமுயர் போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம்.
அருள் ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவா என கருளும் தெய்வம்.
இடர்பாடு ஈங்க ஒளி ஈன்றருளும் தெய்வம். இடர்பாடு எண்ணியவார் ஈன்றருளும் தெய்வம்.
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவா என கருளும் தெய்வம். தரிப்பரவு வந்தனையும் சிவமாக்கும் தெய்வம்.
ஒரு தரும் புவனங்களை சிவமாக்கும் தெய்வம்.
தரிப்பாடல் புவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். அருள் ஜோதி தெய்வம் என்னை
ஆண்டு கொண்ட தெய்வம் தெய்வம். ஆ
தன்னாடுடைய சிவனே போற்றி எனும் தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையினால் அழகாபுரி நாட்டு மன்னருக்கு மனைவியாக அமுதவல்லி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை காணவில்லையே. மாதலி
கண்ணால வைக்கிறிய செம கட்டையா, உன்னால சாஞ்சி புட்ட வாழ மாட்டையா, இதுக்கிட்டு போறாளே புத்திரையிடா, அயல நீ தாண்டி வந்த மயிலா.
லட்சுமி,
என்ன என்ன ஏம்மா?
என்னடா வரும்போதே பாட்டு அமக்கலமா வர?
ஏமா பாட்டு பாடக்கூடாதா?
இல்ல பாடலாம், அதுக்குன்னு ஒரு பொருத்தமான பாட்டு பாடினா பரவாயில்லையே.
ஆ ஆ ஆ
இப்ப பாடி அந்த பாட்டை திருப்பி பாடு பார்க்கலாம்.
கண்ணால மைக்கிறிய செம்ம கட்டையா, உன்னாலதான் சாஞ்சி புட்டா வாழ மாட்டேயா, இருந்துட்டு போறாளே புஸ்ஸையிலா, அயல நீ தாண்டி வந்த மயிலா, உனக்கும் எனக்கும் ஜோடி பொருத்தம், உன ஒன்னா சேர்ந்தோம்.
உனக்கு எனக்கு ஜோடி பொருத்தம். டேய் அட வேலைக்காரன் நாய, மூஞ்சி முதுகு பக்கம் திருப்பிட அப்படியே தெரிஞ்சுக்கோ.
என்னயம்மா? ஓ, நீ என்ன பார்த்து அப்படி நினைக்காத.
ஆ.
கடுவு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசுனாங்க.
அப்பா
என் வேலை உனக்கு தெரியாது இன்னும்.
கொஞ்சம் எடு.
என்னத்த அதோட நானே பண்ணணுமா?
ஏன்டா சும்மாவா போய் தெரிஞ்சு வாங்கல? ஏன்டா மூதேவியா, உனக்கு எனக்கு ஜோடி பொருத்தம் ரொம்ப பொருத்தமா இருக்குமா?
ஓ ஏமா என் பொறுத்திருக்கிறேனா?
டேய் நான் இருக்கிற அழகு என்ன, என் அந்தஸ்து என்ன, என் கௌரவம் என்ன?
ஓ, சொல்லாத வெளியும் அப்படியே மற்ற பேரும் சிந்திட்டு போடுவாங்க.
ஏன் என்னத்துங்க?
என்னத்துக்கு? ஐயோ பங்காளியா பங்காளியா ஒருத்தன் கூட கூர்லி போட மாட்டாங்க என்ன யாரும் ஆளை காணோம்.
யார் பங்காளி?
ஏய், குட்டி பையா நல்லா இருக்கிறாங்களா அம்மா? ஆ, நீ தான் தள்ளி போகணும்.
யாருக்கு யார் தள்ளி போவாங்க? வாடா
நல்லா இருக்கிறாங்க அம்மா.
பொண்ணுகளை தெரிஞ்சு பேச்சி வரும்போது என்ன பாட்டு அமகலமா வர?
அம்மா ஐயா வந்துக்கிறீங்க. ஓ அம்மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரே சந்தோஷமா இருக்குமா.
என்னாச்சு உனக்கு? சந்தோஷம், மன சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமா அம்மா, ஆமா.
என்னாச்சு?
என்ன சந்தோஷம்னு கேளு. அம்மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைமா, பெருத்த ஆசை, சும்மா ஆசை கிடையாது.
என்ன ஆசைப்பா? என்ன ஆசை?
ரொம்ப நாளா மலையை தாண்டணும் தாண்டணும் தா
அதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை வேணும்டா, விவஸ்தை வேணும். வா, ஏய் திரும்பிடாங்க, அங்கே நான் பாக்குறாங்க.
ஆனா என் நரம்புக்கு என்ன ஒரு பாதி பாதிச்சுன்னா லிங்கேஷ் நாடகம் மன்றம் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு கிடையாது.
பொறுப்பு எனக்கு என்ன கிடையாது, வாங்கிக்கிற துட்டு, வாங்கிக்கிற துட்டு சேர்த்தா
வாங்கிக்கிற துட்டு நீ என்னவோ சும்மா அட்டி போடுற மாதிரி என் மேல கேட் என்ன தான் பேசிக்கிறீங்க? ஐயோ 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 ஐயோ,
இருடா. டேய் கையில எவ்வளவு கிடைக்கும் தான் மிச்சம் மீதி இருந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு பேசுங்கிறார். வா.
இன்னும் ஒரு மணி நேரம் தள்ளி போடுறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அடிச்சு கீசிக்கிறேன்.
டேய் மலையை தாண்டணும் உனக்கு ஆசை.
ஆ ஆமாம்மா
சைலேஷ் தானே கம்முனா
தாத்தா, என்ன பேசுகிறேன்? நாங்க தான் பணத்தை வாங்கி மாத்துக்கு சும்மாவே கத்தி கிடக்குறோம். நீ பணத்தை கொடுத்துட்டு என்ன கத்தி கிடக்குற?
பணத்தை கொடுத்துட்டு தான்டா, பணத்தை கொடுக்க போற, பணத்தை கொடுக்க போற மாதிரி தான் கத்துறாரு. வாங்க, மலையை தாண்டணும் உனக்கு ஆசை.
சி ஆமாம்மா.
சரி, என்ன ஒரு மலைக்கு என்ன எந்த மலைக்கு போனேன்னு கேட்டேன்.
அம்மா என்னது எங்க ஊரு செஞ்சிக்கோட்டை மலையை தாண்டலான்னு போனோமா.
செஞ்சிக்கோட்டை தாண்டணும் உனக்கு ஆசை, அதனால
ஆமாம்மா, பேரு புகழ் வாய்ந்த மலைமா.
ஆமா
நேரா காலையில ஆறு மணிக்கு தூங்கி ஏஞ்சி மலை தாண்டலான்னு ஏறணுமா.
ம் மலைக்கு
காலையில ஆறு மணிக்கு ஏறணுங்க, சாயங்காலம் ஆறு மணி ஆனா என்னால மலை தாண்ட முடியல.
காலையில ஆறு மணிக்கு போனவன் ஏன் என்னாச்சு? இங்க நாங்க பேசி என்ன டேய் ஆறு மணிக்கெல்லாம் மலையை தாண்டினா இல்லையா?
ஓ, காலையில ஆறு மணி ஏறணுவேன், சாயங்காலம் ஆறு மணி ஆயும் மலையை தாண்ட முடியலமா.
ஆ ஆ ஏன்டா
பெரிய ஹைட் ஆகுது மலை, உயரமாகுது, ஏற முடியல.
உயரமான மலை, உன்னால ஏற முடியல. பிறகு
ஆறு மணி ஆச்சு, காடு இருட்டாயி போச்சு.
காடு இருட்டாவாதுடா, இப்படி வா, இப்படி வா. பொழுது போச்சு.
ஐயோ, காடு மரங்கிறது மரம் தான் மூணு இருட்டாவது.
ஆ
ஏண்டியம்மா அடிச்சே என் சூத்த கீச்சிக்கிறீங்க?
ஒழுங்கா பேசினா உத வாங்காத இருப்ப.
ஏம்மா, அதுக்கு தான் ரெண்டு பேரும் ஒண்ணு. நீ வெளியே வந்தா ஓரம் பண்ணணும். என்ன பையன் நீ ஒரு நாள் படம் மகாராணி வாசகர்கள். எப்பா நான் போல அவர் அச்சா சுத்திக்கு பாருன்னு கேட்கறாங்க ரெண்டு பேரும்.
துட்டுடா கண்ணு, போயிட்டு வந்து போயிட்டு வந்து வாங்கல நோட்டு.
கீஞ்சி போச்சா? கொடுப்பா. என்ன கீஞ்சி போச்சு?
ஏய்
என்ன கீஞ்சி போச்சு? ஏம்மா, சாயங்காலம் ஆறு மணி ஆச்சு, பிரிஞ்சு போயிடுச்சு.
சாயந்தரம் ஆறு மணி ஆச்சு, இருட்டி போச்சு, அதனால மலைய.
சரி, காட்டுல இருக்கிற ஜீவராசி நம்மள கட்சி முன்னுட்டா நம்ம என்ன பண்றது?
ஆமா, அதனால
இறகத்துக்கு ஒரே வீட்டுல ஒரே புள்ளுன்னு சொல்லிட்டு நேரம் ஏறணும் கடகடன்னு நிக்க இறங்கிடுமா.
மேல யார் நம்ம கீழே இறங்கிட்டேன்.
ஆனா இதுல என்னன்னா ஏறினது ஒரு வழி, இருட்டுல இறங்குனது ஒரு வழி.
ஏறினது ஒரு வழியே, வழி தெரியாம வழி போயிட்டேன்.
கானகத்துக்கு போயிடுமா. அந்த கானகத்துல ஒரே ஒரு குடிசை, ஒட்டி குடிசை தான் இருக்குது.
காட்டுல தனியா ஒரு குடிசை, அந்த ஒரு குடிசையில
ஆமா, ஒரே ஒரு குடிசை. அந்த ஒரே குடிசையில ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருக்குது.
ஏன்டா வேற யாரும் ஆள் இல்லையா?
என்னம்மா ஆள் இல்லை, நான் என்ன பண்ணுவேன்? எழுதி குத்தோம்.
சரி போகட்டா.
ஆ, என்ன பண்ண? நான் ஒண்ணு தப்பா கேட்கணுமா?
என்ன கேட்ட அந்த பொண்ணு?
ஆ, என்ன ஊதுப்பா, என்ன ஊது, என்ன ஊது? ஏமோ
முதல்ல உன்னை ஊதணும்.
தெருக்குத்துல இருந்து இப்பதான் வந்துக்கிறாரு. B B B B B B B B பிங்கிறாரு. ஏமோ என்ன பண்ண? நான் ஒண்ணு தப்பா கேட்கல.
என்ன கேட்ட?
நீ தப்பா கேட்டாக்கா நீ தொடர்ந்து பத்து அடிக்கிற அடிச்சுக்க நான் வாங்கிக்கிறேன். நான் ஒண்ணு தப்பா கேட்கல. அம்மா தாய் குலமே,
அந்த குடிசையில இருக்கிற அந்த பொண்ணை பார்த்து, எம்மா தாய்க்குலமே,
இன்னைக்கு ஒரு நைட்டு உன்னா கூட நான் தங்கிக்கிறேன்.
மூதேவி அறிவு கட்ட நச்சி வாய கட்ட.
ஏம்மா நான் என்ன தப்பா கேட்டேன்? என்ன
தனியா இருக்க ஒரு பெண்ணை பார்த்து உங்க வீட்டுல இன்னைக்கு ஒரு ராய் நான் தங்கிட்டு போறேன்னு சொன்னா சும்மா விடுவாங்களா?
மோ அதாம்மா இன்னைக்கு ஒரு நைட்டு தானா மழை காட்டானாச்சா என் வேலையம்மா சொல்லி கிடக்குறேன்.
அறிவு வழக்க கத்துக்கடா, அறிவு வழக்க, அறிவு வழக்க கத்துக்கா.
அறிவு வளர்த்தா போதாதா, இருக்கத்தெல்லாம் வந்துங்குது.
சொல்லு.
ஏம்மா என்ன போச்சு?
ம்
அம்மா இன்னைக்கு ஒரு நைட்டு ஒரு நைட்டு தங்கிக்கிறமான்னு சொன்னேன். ஏம்மா சரி தங்கிட்டு போற, தங்க தானே போறேன்.
சரி, எங்கேயோ இருந்து வந்திருக்கிறேன், ஒரு நாய்க்கு ஒரு ஆதரவு கொடுத்தா பரவாயில்ல, சரி இருந்துட்டு போப்பா.
ஆ ஆமா தங்கின்னு சொல்லிச்சு. சரி மழை நீங்க ஃபுல்லாக மழை ஏறிமா, ஏம்மா சாப்பாடுக்குதான்னு கேட்டேன்.
ஏண்டா போய் தங்கத்தான் போறியா?
ஆ
ஏன் படுத்து சும்மா தான் தூங்கணும். என்ன பசி, உனக்கு பசி வேற இருக்குதேண்ணா?
என்ன கேட்குறேன்? வெள்ளுகிறோம் பட்டாணி துண்டுறதெல்லாம் ஏன் நீ கேட்டுக்கிற?
அப்பா பள்ளியில
ஆ பள்ளியில்லாதவன் இடிச்சு வாயில கொட்டிக்கிறான். ஏமோ என்ன பண்ற? சாப்பாடு ஊத்தி சாப்பிட்டுமா உண்ட மழக்கம்.
சரி சாப்பாடு போட்டாங்க, தொண்டனுக்கு உண்டு.
ஏமோ சாப்பிட்டோடனே மலை ஏறின கடப்புல எனக்கு தூக்கம் வந்துச்சுமா.
ம் அதனால ம்
நான் என்ன பண்ணேன்? ஏம்மா கொஞ்சம் தூக்கத்துக்கு எனக்கு வெறுத்து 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 தூங்க முடியுமாம்மா?
அதான் மழை என்ன கஷ்டம் இருக்குல்ல.
மலை ஏறின கஷ்டமாகுதே. சரி போடுமா பாயன்ன.
அந்த பொண்ணு
அந்த பொண்ணை நான் கேட்டமா, ஏம்மா தாய் குலமே இங்க போடுமா பாயன்ன.
கேட்டிருப்ப, எம்மா தாய்க்கிழமை ஒரு பாய் ஒண்ணு போடு.
போடு தலகாணி ஏத்தாமான்னு. ஏம்மா இருக்கிறது அந்த பொண்ணு, ரெண்டாவது நானு, ரெண்டே பேரு.
இருபத்தி ரெண்டு பேரு.
ஆனா அந்த பொண்ணு மூணு தலைகாணி ஏத்தாது.
ஏன்டா மூணு தலைகாணி?
அந்த பொண்ணுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, சென்டரா ஒண்ணு போச்சுமா.
ஆமா இன்னொன்னு குறுக்கால ஏன் தலைகாணி போட்டீங்க?
என்னுடைய கற்புக்கு பாதுகாப்பு ஒண்ணு இல்ல, ஆம்பளை கற்புக்கு பாதுகாப்புமா.
யாரு?
பிரபு இவரு, இவர் கற்பு போன கிடைக்காத குடும்பம்.
ஏன் என்ன ஆண்களுடைய கற்பு பத்தி அம்மா கேவலமா பேசாத.
ஏன் பெண்களது கேவலமா போச்சு, ஆண்கள் தான் அவ்வளவு ஒஸ்தியா போச்சு?
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் வந்து ரயில் தோண்டவாளம் மாரி ஒரே நேர பார்வை.
என்ன நேர்பாரு எப்படிப்பா?
ஆனா பெண்கள்லாம் அப்படி கிடையாது. ஒரு ரோட்ல போனீங்கன்னா எந்த பக்கம் முட்டு சந்து வந்தோன்னு பார்த்துக்கணும்.
எதுக்குமா?
எதனா செடி பூ காய்கறிக்குதா அத்தை ஒற்றுமை பின்னா நம்ம தோட்டம் நட்டுல நம்ம
ஜில் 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 வைக்காத நீ.
சரி என்ன சொல்லிச்சு போச்சுமா பாய போட்டு அந்த தலைகாணி போச்சு, சட்டை தலைகாணி போச்சுமா.
ம்
எனக்கா எப்போ பொழுது வெடியும் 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 பார்த்துன்னு இருக்கிறேன்
உனக்கு எப்ப போகுது வடிய போகுது வடின்னு பாத்துங்கிற.
பார்த்துன்னே இருக்கிறேன்.
ஆ
காலையில் ஆறு மணி ஆச்சுமா.
ஆ ஆ
நான் எழுந்தேன். எழுந்து சரி நம்ம நைட்டு ஃபுல்லாக தங்கணும் ஒரு நன்றி சொல்லணும்ல அந்த பொண்ணுக்கிட்ட.
இல்ல ஒரு வேளை இருந்து சாப்பிட்டோம் இல்ல, அந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லிட்டு வரணும்.
ஆ நான் ஒன்று தப்பா கேட்கணுமா?
என்ன கேட்ட?
அம்மா தாய் குலமே இன்னைக்கு ஒரு நைட் தங்க வச்சதுக்கு இவன் நன்றிமான்னு சொன்னேன்.
மாய தாய்க்குலமே. ம் சரி நல்லத்தான்.
சரி அப்பா நன்றி சொல்லிட்டு நல்லதே, நீ இப்போ எங்கப்பா போறேன்னு கேச்சு.
ஆ உன்னை கேட்டுதா?
என்ன கேச்சு?
ஆ ஆ
அம்மா நேற்று ஃபுல்லாக மலையை தாண்டலாம் தாண்டலான்னு போனேன், என்னால் மலையை தாண்டல முடியல, திருப்பி போய் நான் தலை மலையை தாண்ட போறேமான்னு சொல்லிச்சுமா.
மலையை ஏறின, மலையை தாண்ட முடியல. யாரு?
நான் சொன்னேன்
அங்கே கை வாட்டமா தான் நல்லா இருக்குது. ஆ ம் ஓ ஐவாதுரா
நான் சொன்னேன் அம்மா அம்மா அந்த பொண்ணு பார்த்து என்ன ஒரு வார்த்தை கேட்டு பாருப்பா.
உன்னையா கேட்டாங்க? என்னடா கேட்டாங்க?
அம்மா என்ன கம்யூனிட்டி ராத்திரி ஃபுல்லா போட்டு இந்த தலைகாணியே உன்னால தாண்ட முடியல, நீ எங்கடா போய் மலையை தாண்ட போறேன்னு கேட்டு.
ஆ ஆ
ஐயோ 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 அந்த போச்சே, ஓ அந்த போச்சே, ஐயோ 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 எம்மோ என் பொண்டாட்டி விட்டு ஆட்ட விட்டுருவாளே,
ஏண்டா அறுந்து போச்சா? ஏய் என்னடா அறுந்து போச்சு? ஏண்டா? ஏய் என்னடா அறுந்து போ?
என் மாமியா விட மாட்டாளே,
உன் பொண்டாட்டி விட்டா கூட விட்டுருவா, உன் மாமியா விட மாட்டாளா?
விட மாட்டாளே.
உன் மாமியா அவ்வளவு பாதுகாப்பா வச்சிருந்தாளா?
அம்மா நீ அடிச்சு அடியிலே, நீ அடிச்சு அடியிலே என் வெள்ளி அண்ணா கையில அந்த போச்சு.
என்னதுடா எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அடிச்சாடியில கட்டிங்கிட்டே என்ன யூரியா பையில திருச்சி கட்டிங்கிற வெளிய
ஐயோ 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 ஐயோ
கட்டி சரி, போனா போகட்டும்.
என் வாய் நான் கட்டு கேட்டா எம்மா இப்ப கூட ஒண்ணு
அந்த பொண்ணு ஒண்ணு அந்த வார்த்தையை கேட்டுட்டான். அடுத்தது எங்க போ? என்ன என்னடா என்ன என்ன உனக்கு?
எல்லாம் நீ பண்ணுவாங்க.
ஆ, ஆ.
அம்மா, அந்த போனா போனா போய்மா போறான்.
சொல்றா. அவன் போனா போட்டோம்.
அடிங்கம்மா பைபாஸ்.
யாரு பைபாஸ்? யாரு அடிங்க அம்மான்னு கேக்குறா? என்னையா கேக்குறா? என்னையா கேக்குறா?
அம்மா, இந்நாட்டு மகாராணி உன்னை போய் கேட்க முடியுமா? அடிங்கம்மா பைபாஸ் கேட்க முடியும்?
என்ன போய் கேட்க முடியும்?
வேற மாதிரி கூட கேட்பேன் நான்.
எப்படி கேப்ப? விட்டா அதுதான் பாத்துங்கிற.
அம்மா, அவ கிடக்குற பைபாஸ், அவ போனா போட்டான்.
பைபாஸ் போனா போட்டோம்.
இப்ப ஒண்ணு கெட்டு போலமா, இப்ப ஒண்ணு கெட்டு போல.
இப்ப ஒண்ணு கெட்டு போல.
நீ வா உள்ள.
நானா?
நான் எது போ, எது போ. ஏய், எது?
ஏய் ஏய் வாங்க.
அக்கா வந்துக்கிறாங்கடா, டப்பாங்க டப்பாங்கடா.
டப்பாங்க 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 பண்ண பாக்குறீங்க.
இப்போ ஒண்ணு கெட்டு போல.
அந்த பொண்ணு போனா போட்டோம்.
நீ உள்ள வா.
நானா?
ஆமா, நீ ஒரு பாய போடு,
நான் ஒரு பாய போடுறேன், மூணு தலைகாணியை தரேன்.
மூணு தலகாணி போடு. ஒண்ணு எனக்கு, ஒண்ணு உனக்கு, சென்ட்ரா ஒரு தலகாணி.
ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு. குறுக்கால ஒரு தலைகாணி போடுறேன்.
எம்மா, அந்த தலகாணிலாம் தாண்டி வந்து உன்னை நினைச்சு நான் பண்றேன்.
ஓ ஏய் விட்டா என்னைய தாழ நினைக்கிறியா? ஏய் யார் தெரியுமா?
என்னம்மா சொன்னாங்க சொன்னாங்க மகாராணி தான்.
நாட்டு மகாராணி. தெரிஞ்சுக்க மகனை. சாஞ்சனா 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 ரெண்டு நாள் ஆகும்.
நீ என்ன பண்ணிட்ட? ஊர் சோறு யாருக்கு ஒத்துதோ இல்லையா உனக்கு ஒத்து.
ஒத்துக்கோ. நீ சும்மா வாரி பின்னால கடாச்சிட்டு வந்துடுற. சாப்பிட்டு விட்ட சொல்லிங்க நாங்களாமாங்க.
ஆ ராஸ் என்னங்க பேசல.
ஆமா, நான் தான் பப்னு வேஷக்காரன். எனக்கு இன்னும் கொஞ்சம் வைங்க, கோழிக்கறி துண்டு வந்து ஆச்சி வாய மூடு.
ஆ கோயில துண்ணுவாங்க, வச்சு கொடுங்க தான்.
ஏய் எதுக்கு பாட்டு அமகலமா வந்தா என்ன ஆச்சுங்க?
என்னம்மா என்ன ஆச்சு? சாவாய் போச்சு. என்ன ஆகி போச்சு?
என்னடா நடந்தது?
இதெல்லாம் கேட்பாங்க.
என்னடா நடந்தது?
ஏமோ ஐயோ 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 ஐயோ.
என்னடா? ஏய் இங்க பாருடா. ஏய் என்னன்னு சொல்லிட்டு அழுவாண்டா.
நான் என்னன்னு சொல்லுவேன்?
என்ன சொல்ல போறான் இவன்?
நான் ஏதுன்னு சொல்லுவேன்?
என்னடா ஆச்சு?
நம்ம தலையில கெளு தூக்கி போட்டு போவாருன்னு நான் நினைச்சு பார்க்கலையே.
நம்ம தலையில கல்லு தூக்கி போட்டாரா? யாரா யாரா கல்லு தூக்கி போட்டது?
யா ராஜா,
யாருக்கு என்னடா ஆச்சு?
யா
ஐயோ கொஞ்சம் சொல்லிட்டு அழுவிடாப்பா. யாருக்குடா என்னடா ஆச்சு? அரண்மனையில எல்லாம் நல்லா தானே இருக்காங்க. என்னடா என்னடா எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே சாப்பிட்டாங்க. ஏன்டா
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இன்னத்துக்கு லகா போட்டு ஓடிடுறாரு.
என்னடா கல்லு தூக்கி போட்டாங்களே? யாரு யாரு தலை மேல போட்டாங்கன்னு தெரியலையே.
ஏமோ நம்ம மகாராஜா அப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கலையே.
என்னடா யாருக்கு? என் வீட்டுக்காரா?
யசிமோ
என் சுவாமியா? ஐயோ என்ன உனக்கு என்னாச்சு சாமி? ஐயோ நீ நல்லா தானே வந்த, நல்லா வந்து கும்பலா தானே சாப்பிட்டோம், எல்லாம் ஒட்டி பேசுவேன். என் சலத்துக்கு என்னடா ஆச்சு? என் ராஜாவுக்கு என்னடா ஆச்சு?
சும்மா நான் கத்துறேன். ஐயோ ஐயோ,
ஐயோ என் புருஷன் இல்லாம என்னால இருக்க முடியாதுடா. நீ எந்த நேரமும் அமுதவல்லி அமுதவல்லி அமுதவல்லின்னு கூப்பிடுவாரு.
அடி குமுது வலி கம்முன்னு. அம்மா
எனக்கு கோவம் வந்தா அப்படியே மூக்கு மேல
சரி அம்மா, நான் ஒண்ணு கேக்குறேன்.
என்னடா?
ஐநூறு ரூபாய்க்கு நடினா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடி எப்படி அது ஆகுது?
ஏண்டா என் புருஷன் மீது அவ்வளவு பாசம், என் புருஷன் இல்லாம என்னால இருக்க முடியாது.
ஏமா
உன் சாமி உன் எஜமா ஐயோ கழுத்துக்கு தலைமையில போட்டு போட்டாருன்னு சொல்றீங்க, என்னடா ஆச்சு அவருக்கு?
அதான் இப்ப நல்லா தான் பேசுவேன். ராத்திரி அந்த மச்சம்மா ஒரு சொம்பு தண்ணி மொண்டு குடுன்னு கேட்டாங்களே, ஏன் மொண்டிக்க அப்போ தெரியலையா வீட்டுக்கு?
ஏண்டா அப்பதான் குளிச்சுட்டு வந்து தலையாத்தி அந்த நேரத்துல வந்து கேட்டாக்கா எப்படி கொடுப்பாங்க?
ஓ சரி அம்மா, நான்
என்னடா நல்லா தாண்டா இருந்தாரு, அவரை எப்படிடா நான் விட்டு?
ராஜா உனக்கு எப்போ தூக்கம் வருமோ வராதோ?
ஐயோ
நீ பஸ்ல தூக்கி போய்க்கூடோ குறை கசிக்கிட்டு ஓதுவாங்கடி சீமா.
தப யாரா உதவாங்கடா பாவியே. அவர்லாம் இல்லடா, அவங்க அண்ணன்டா அவரு.
என்ன டைலாக் சொல்லி சமாளிக்கிற பத்தியா?
டேய் அவர் இப்ப எப்படி இருக்காருடா? எங்கடா இருக்காரு? எந்த
நீ என்ன வச்சு ஏது வச்சு
ஐயோ கடவுளே.
நீ உன்னை சுத்தி பின்னு வச்சு. ஏ ராஜா, என்ன எப்பா மைக்கி அதை தூக்கி மூடு வந்து வா.
போதுமா போதுமா?
ஏ ராஜா, ஏம்மா ஐயா உன்னை வர சொன்னாங்களா?
என்னடா ஆச்சு? என்னடா? ஏண்டா அட உன்னை வெட்டி வாரி வெயில்ல போடும், உன் நாக்கெல்லாம் வைக்க போட்டு கொளுத்தோம்.
ஆ நீ நெயில போட்டு
ஏண்டா டேய் உன் புருஷன் உன்னை வர சொன்னாருன்னு சொல்றதுக்கா?
நான் அபிஷ்டுவேன்.
உன் ஐயோ எம்மா உங்க வீட்டுக்காரம்மா அந்த மாதிரி கல்லு தூக்கி போ. உன்னை இங்க கல்லு தூக்கி போட மாட்டேன், நாளைக்கு சேர்த்து போட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வா, அங்க கல்லு தூக்கி போறேன்.
துட்டு குத்துரு, நான் எங்க வேணாலும் போட்டுக்கிறேன்.